ஹை ஃப்ரெண்ட்ஸ், முட்டை கிரேவி செய்யும் முறை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். பாருங்கள், முட்டையை வந்து கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றி நாலு முட்டை உடச்சி ஊற்றிருக்கிறேன். அதில் வந்து கொஞ்சம் உப்பு முட்டைக்கு போட்டு கொஞ்சம் அந்த முட்டையை இந்த மாதிரி பெர கொஞ்சம் அப்படி எடுத்து விடணும். பாருங்கள், முட்டை வந்து ரொம்ப உடையக்கூடாதுங்க. கொஞ்சம் எடுத்து சாப்பிட்ற மாதிரி பெருசு பெருசாக இருக்கணும். ம் பாருங்கள், இது இந்த மாதிரி வந்துடணும். ஓகே, ரொம்ப தாளிப்பு முறை. பாருங்கள், எண்ணெய் காஞ்சிட்டு இதில் வந்து கடுகு, சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு. கடுகு பொரியுது. அது கூட சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று, சின்ன வெங்காயம் ஒரு நூ ஐம்பது கிராம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு வணக்கணும். வெங்காயம் இந்த அளவுக்கு வணங்கணுங்க. ஆ நல்லா வணங்கினேன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, இஞ்சி பூண்டு ஸ்பே பேஸ்ட்டு அதுவும் வணங்கினேன்னா பச்சை வாடை போகணும். ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறேன், அந்த விழுது. தக்காளி அரைச்சி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் நான் பாருங்கள் கால் ஸ்பூன் தான் போடுறேன். மல்லி மல்லி ரெண்டு ஸ்பூன் போடுறேன். மஞ்சத்தூள், பெப்பர் பொடியும் போடணும். கரம் மசாலா தூள் சிறிதளவு, உப்பு சிறிதளவு. எல்லாம் பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா இது பண்ணணுங்க. கொஞ்சமாக தண்ணி, ஏன்னா நம்ம சாப்பாடுக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா. பச்சை வாடை போகிற மாதிரி நல்லா வணக்கிட்டு நீங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். கொஞ்சமாக தண்ணி, ஒரு கா டம்ளர் தண்ணி மூடி விட்டுட்டு மூடி விட்டணும் ஒரு அஞ்சு நிமிஷம். இங்கே பாருங்கள், அப்படியே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதில் நம்ம வறுத்து வச்ச முட்டை முட்டையை போடணும். முட்டையை போட்டு கிரேவி இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பார்த்து சா செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். கொஞ்சோண்டு மல்லித்தழை மல்லித்தழை போட்டு அவ்வளோதான், முட்டை கிரேவி ரெடி. பாருங்கள், முட்டை கிரேவி எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இது சப்பாத்திக்கு சாப்பாடு கூட நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். பாய்.